அனைவருக்கும் திருப்பசு அஸ்ட்ரோ சார்பாக இனிய வணக்கங்கள். இப்போது நம்ம பார்க்கும்போது புதன்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, புதன்கிழமைக்கு அதிபதி அப்படின்னு பார்க்குறோம் புதன் பகவான் தான். அப்போது இயல்பாகவே இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கலகலப்பாக பேசுகிற திறமைகள் மிக அதிகமாக இருக்கும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைச்சுக்கிற எண்ணங்கள் மிக அதிகமாக இருக்கிறவங்க இந்த புதன்கிழமை பிறந்தவங்க தான். ஏன்னா கிரகங்கள்லேயே எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட இயல்புலேயே மாறுற ஒரு கிரகம் பார்த்தா புதன் பகவான் ஒருவர் மட்டும்தான். அப்போது அந்த கிழமையில பிறந்த இவங்களும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிப்பாங்க. எப்பவுமே தன்னை சுற்றி இருக்கிறதுங்களை கலகலகலப்பாக வச்சுக்கிறதுல இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. அதிகமாக ரசனைகள், அதிகமாக கலை ரசனைகள் அதிகமாக இருக்கும். எப்போவுமே பேச்சில் கூட பார்த்தம்போது சுறுசுறுப்பான பேச்சு மட்டும் இல்லை, அந்த பேச்சின் மூலியமாக அடுத்தவங்களை கவர்ந்து இழக்கிற தன்மையும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பேச்சு திறமை அதிகம், படிப்பில் அதிகமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நிறைய படிக்கிற எண்ணங்கள், புத்தகங்கள் படிக்கிறது, அதே சமயம் நிறைய எம்ஃபில், பிஹெச்டி, டாக்டர் இந்த மாதிரி படிப்புகளை அதிகம் ஆர்வம் இருக்கிறவங்க அந்த புதன்கிழமை பிறந்தவங்க தான். என்னதான் ஆர்வம் இருந்தாலும் பேச்சு திறமை இருந்தாலும் இவங்களையே அறியாமல் சில கூச்ச சுபாவங்களும் இவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு இருக்க நட்பு வட்டங்கள் பார்த்தா அதிகமாக இருப்பாங்க. அந்த நட்பு வட்டத்தில் நடுநாயகனாக இருந்து அதை கலகலப்பாக கொண்டு போகிறது யாருன்னு பார்த்தோம்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்க மட்டும்தான். ஸோ கூச்ச சுபாவத்தை மட்டும் கொஞ்சம் இவங்க எடுத்து வெளியே வந்தாவே போதும், இவங்க அதிகமாக வந்து இந்த இடத்துல வந்து ஜொலிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இவங்க எண்ணங்கள் எப்போதும் தொழில் சார்ந்த எண்ணங்களாக இருக்கும். அதில் முக்கியமாக சொன்னால் இவங்க சொந்த தொழில், அதாவது பிஸ்னஸ் என் மைண்ட் எப்போவுமே இவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா புதன் பகவானில் அது ஒரு வியாபார கிரகம் அப்படிங்கிறனால எப்பவுமே இவங்க மைண்டுக்குள்ளே தான் சுயதொழில் செய்கிறதும் பிஸ்னஸ் பண்ணுற எண்ணங்களுமே இவங்களுக்கு எப்போவுமே இவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் அவங்க தசா புத்தியில் கரெக்டாக வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இவங்க ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த புதன்கிழமையில பிறந்தவங்களுக்கு அமைச்சு கொடுக்குது அப்படின்னா அது உறுதியாக நாம சொல்லிடலாம். ஸோ சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கிறவங்க, நண்பர்கள், நல்ல அற்புதமான பேச்சு திறமை, வியாபார புத்தி அதிகமாக தெரிஞ்சவங்க, அதிக திறன் இல்லையா, அதிக படிப்பு திறன் அதிகமாக இருக்கிறனாலேயே சீக்கிரம் ஒருத்தங்களை கணிக்கிறதுல இவங்கள மாதிரி வேறு யாரும் இல்லை. அற்புதமாக அடுத்தவங்களை கணிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சுக்கிறதுல கெட்டிக்காரங்க இந்த புதன்கிழமை பிறந்தவங்க. இப்படிப்பட்ட சுபாவம் உள்ள புதன்கிழமை இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, புதன் ஒரு வியாபார கிரகம் அப்படிங்கிறனால வியாபார சந்தைகள் கூடுற இடம் இவங்களுக்கு இவங்க இருக்கிற இடமா இருக்கும். அப்படிங்கும்போது சில நாட்களில் சில ஊர்களில் வார சந்தைகள் இருக்கும், மாத சந்தைகள் இருக்கும், இல்லைன்னா வாத மார்க்கெட்டு, அந்த மாதிரி முக்கியமான நாட்களில் ஒரு மார்க்கெட்டுன்னு ஒரு சந்தைன்னு கூடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இடங்களுக்கு இவங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர வரவே இவங்களுடைய ஆற்றலும் திறனும் அதிகரித்து இதன் மூலியமாக இவங்க எண்ணங்கள் மிக அற்புதமாக பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இவங்க போக வேண்டிய இடமே பார்த்தா சந்தைகள், வியாபார மார்க்கெட்டிங் இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு தான் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துட்டா இருந்தால் போதும், உங்களை அதை பூஸ்ட் பண்ணி புதிய சிந்தனைகளையும் புதிய கலை நுட்பங்களையும் வர வைக்க அது காரணமாக இருக்கும். அதே சமயம் துளசி செடியை மாலையாக கொத்து கோயிலுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லாதவங்க துளசி செடியை வீட்டில் வளர்க்குறது மிக அற்புதமான பலன்களை இவங்களுக்கு கொடுக்கும். இவங்க எப்பவுமே தராசு சின்னத்தை வீட்டில் படமாக ஒட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தராசு சின்னத்தை வீட்டில் நீங்கள் ஒட்டி வச்சுக்கிறதுனால உங்களுக்கு உங்கள் வியாபார எண்ணங்கள் அதிகரிக்கும். யாராச்சும் இந்த புதன்கிழமை பிறந்து பிஸ்னஸில் இருக்கீங்களா, கண்டிப்பாக வீட்டில் என்ன சின்னம் இருக்குன்னா ஒரே தராசு சின்னம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வரும்போதே உங்களுக்கு தேவைகள் பூர்த்தி ஆகிறதும் உங்கள் திறன்கள் வெளிப்படுற எண்ணிக்கை கூடுறதும் நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.